ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் வந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலையாக இருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். கொஞ்சம் டயர்டாக இருந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவங்கள ஆஃபீஸ் அனுப்பிச்சி விட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். ஒரு பத்தரை மணிக்கு மேலே தான் திருப்பி ஏஞ்சி நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். காலையிலே தெருவில் வந்து மீன் போச்சு. இது வந்து கோலா மீன் வந்து சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குகிறேன். பார்த்திங்கன்னா இந்த மீன் நூறுரூபா தான். மீன் வந்ததுமே வாங்கி க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு திருப்பி போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு பத்தரை மணிக்கு மேலே தான் திருப்பி என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறது மட்டும்தான் வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்பப்போ எப்போ முடியுதோ அந்த டைமில் தான் வந்து என்னோடய மற்ற வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் டயர்டாகவும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் வந்து இருந்தது. பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு பாத்திரம் விளக்கல, காலையில் விளக்கல, அப்படி அப்படியே வந்து போட்டு வச்சுட்டு தான் காலையில் டிஃபன் மட்டும் முடிச்சுட்டு கம்னு போய் படுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல் செஞ்சுக்கிட்டே தான் இந்த வேலையெல்லாம் வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கடகடன்னு சமையலை முடிச்சிட்டு போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு மீன் குழம்பு தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். சாதனா குட்டிக்கு இன்றைக்கி வந்து லீவு தான். வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி லீவ் போட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால கொண்டு விட்டுட்டு அழைச்சிட்டு வரது கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால அவனுக்கு நான் லீவ் போட்டுட்டேன். பசங்க ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருந்தாங்க. வீட்டில் இருக்கனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. பசங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா காஃபியில் ப்ரெட்டு தொட்டு வந்து சாப்பிட்டுட்டாங்க. சரி கடகடன்னு சமையல் வேலையை முடிச்சிடலான்ட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலே வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வந்து வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புளி ஊற வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒலையை வந்து வச்சுருக்கிறேன். மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து தேங்காய் ஊற்றாம தான் வந்து மீன் குழம்பு வந்து பண்ணுறேன். கோலா மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தாங்க இருந்தது. ஒரே மீனாக கொஞ்சம் நீளமான மீனாக வந்து வாங்கிட்டனால டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் செதில் இருக்குது, செதில் மட்டும் வந்து எடுத்துகிட்டு கடகடன்னு கட் பண்ணிவிட்டேன். முள்ளே சுத்தமாக இருக்காதுன்னு வந்து சொன்னாங்க. சேம் அதேமாதிரி தாங்க முள்ளே இல்லாமல் தான் இருந்தது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களுக்கு தாராளமாக இந்த மீன் வாங்கி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பாக தான் வச்சேன். இது வறுத்தா எப்படி இருக்குன்னு வந்து தெரில. நெக்ஸ்ட் டைம் வாங்கி வறுவல் பண்ணி சாப்பிட்ணும். மீன் குழம்புக்கு எப்போதுமே நான் வந்து பூண்டும் வெங்காயமும் வந்து இதுமாரி வந்து தட்டிட்டோம் அப்படி இல்லைன்னா வந்து மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு தான் வந்து சேர்ப்பேன். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக வந்து இருக்கும். சாதம் வந்து வெந்துருச்சு. இதை வடித்து விட்டுட்டு மீன் குழம்பு வந்து தாளித்து விட்டுட்டு போகிறேன். தாளித்து விட்டுட்டு அந்த மீன் குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வரத்துக்குள்ளே மற்ற சின்ன சின்ன வேலைகள் முடிச்சிடும். அதாவது பாத்திரம் விளக்குறதுலாம் இருக்குது. அப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பு இதெல்லாம் வந்து போயிட்டிங்கன்னா லைட்டாக வந்து க்ளீன் பண்ணணும். நைட்டு இதெல்லாம் வந்து எதுவுமே துடைக்கவே இல்லை, அப்படி அப்படியே வந்து வச்சுட்டேன். எப்போதும் சமையல் செய்யும் போது இந்த சின்ன சின்ன க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு கிச்சன் சமைக்கும் போது வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். நான் மேக்ஸிமம் இப்படி தான் வந்து பண்ணுறது. கொஞ்சம் அலுப்பா சோம்பேறித்தனமாக இருக்கிற அன்றைக்கி அப்படி அப்படியே வந்து விட்டுடுவேன். இப்போ ரெண்டு நாள் அப்படியே வந்து கிடக்குதுங்கிறனால பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது. எனக்கு இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது மண் சட்டியில் வைக்கும் போது மீன் குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு விட்டுருக்கேன். அந்த எண்ணெய் சூடானதுமே அந்த வடகமும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிருக்கிறேன். இது கூடவே வந்து தட்டி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு பல் சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து வதக்கிக்கணும். இது வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்து இது கூடவே வந்து நல்லா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து வந்து வதக்கிக்கிறேன்.
ரொம்ப சிம்பிளான ஒரு மீன் குழம்பு தாங்க. இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் நல்லா வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றணும். ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அவ்வளோதான் வந்து சேர்த்துருக்குறேன். தேங்காயெலாம் எதுவும் வந்து சேர்க்கல. தக்காளி நல்லா குழைய வந்ததுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூளும் குழம்பு மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து எப்போதுமே மீன் குழம்புக்கு வந்து சேர்ப்பேன். மிள மிளகாய் வந்து இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருந்தது, அதனால் அதை கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துட்டேன். மிளகாய் வந்து சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் வதக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதோட பச்சை வடெல்லாம் சீக்கிரம் வந்து போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வதங்கினதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற புளியை வந்து கரைச்சிட்டு வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியெலாம் ஓரளவு லைட்டாக வந்து வற்றி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அந்தளவுக்கு வந்து கொதிக்கணும். இது வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து கொஞ்சம் நிறையவே வந்து சேர ஆரம்பிச்சிச்சு. அதை கடகடன்னு வந்து விளக்கிட போகிறேன்.
வரேன், ஜாமான்லாம் விளக்கிட்டு வரேன்.
சும்மா கழுவுற பாத்திரத்தெலாம் அப்படியே கழுவி வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து விளக்கி வச்சுட்டேன். கழுவி வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். எப்போதுமே சமைக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, சமைச்சு முடிச்சதுக்கப்புறமும் ஒரு தடவை கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் கிச்சன் எப்போதுமே பார்க்க நீட்டாக இருக்கும். நான் பெரும்பாலும் சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட்டாக தண்ணி சிந்துறது, அதுக்கப்புறம் அடுப்பு மேலெல்லாம் தாளிக்கும் போது அந்த எண்ணெய்லாம் லைட்டாக தெறிக்கும் இல்லைங்களா, அதுவும் வந்து கெடுவே நான் தொடச்சி விட்டுக்கிட்டே தான் வந்து இருப்பேன். அதுமாரி பண்ணும்போது சமைக்கும் போது இந்த கவுண்டர் டாப்லாம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். நமக்கும் சமைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடகடன் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசி இந்த வேலைகள் வந்து பண்ணுவாங்க. சில பேர் இதுமாரி என்ன மாரி பண்ணுறவங்களும் வந்து இருப்பீங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ, ஆனால் கிச்சன் வேலை முடிக்கும் போது மற்ற சின்ன சின்ன வேலைகள் எதுவும் கையோட முடிச்சிருங்க. பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து மீன் வந்து நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மீனை சேர்த்துட்டு இது கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வந்து நான் கொதிக்க வச்சு, இது எவ்வளோ நேரம் வேகலாம் எனக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து அஞ்சு நிமிஷம் தான் வந்து கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம மண் சட்டியில் வைக்கிறனால அது இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிச்சிக்கிட்டே தான் இருக்கும் லைட்டாக. அதனால் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நிப்பாட்டிட்டேன். ஆனால் கரெக்டாக நல்லா வெந்திருந்தது, கரையவே இல்லை மீன். சமைக்கும் போது என்னோடய கிச்சன் வந்து இப்படி தாங்க இருக்கும். சிற சிற பாத்திரமும் வந்து விளக்கிட்டு தான் இருப்பேன். மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிட்ட வந்து ஆக போகுது. சமையல் வேலை வந்து கடகடன்னு வந்து முடிச்சாச்சு. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா வீடு வந்து ஒரு வழி தாங்க வந்து பண்ணுவான். அது இதையும் எடுத்து களைச்சி போடுறது, விளையாடுறங்கிற பேரில் ஏதாவது பண்ணிகிட்டே தான் இருப்பான். அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து டிவி பார்ப்பான், சாதாரண ஐட்டம் மூவ் பண்ணுறதுன்னு இதுமாரி தான் எதாவது பண்ணிகிட்ருப்பான். பார்த்திங்கன்னா டிவி வந்து ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஏன் டிவி கீழே வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. மேலே டேபிள்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கீழே இறக்கி வச்சுருந்தேன். டேபிள் வந்து இன்னும் ஓரளவு வந்து க்ளீன் பண்ணலை, பாதி தான் க்ளீன் பண்ணியிருக்கு. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு இடையே மேலே எடுத்து வைக்கணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளே பசங்க கீழே இருக்கனால கொஞ்சம் வாட்டமாக இருக்குது, நல்லா இருக்குமா படுத்துட்டு பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்க ஆசைக்காக வந்து வச்சுருக்கிறேன். இருந்தாலும் ரொம்ப கீழே இருக்கிறனால கிட்டக்க உட்காந்து பார்க்குறாங்க. தூக்கி மேலே வைக்கணும். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அம்மா கொஞ்சம் டயர்டாக இருக்குதா, நீ தாண்டா ஹாலை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவனே வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணான்.
குழம்புல மீன் போட்டு விட்டுருக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே வெளியில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இப்போவே நல்லா செம்ம வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா வந்து ஃபேன் காற்று வந்து நல்லா உரைக்க மாட்டேங்குது. மேக்ஸிமம் வந்து வெளியிலே தான் வந்து உட்காந்துருக்கிறது. அப்படியே சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடியெலாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்கங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், அந்த பட்ரூட் செடியெலாம் கலர் கலராக வந்து வச்சுருப்பாங்க. மிளகாய் செடி, முருங்கை மரம்னு சொல்லிட்டு நிறையா அந்த காம்பவுண்ட் சுற்றி வந்து வச்சுருப்பாங்க. ஆசையாக இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு தாத்தா இருப்பாங்க, அது அழகாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கும் இடம் இருக்குது, வைக்கணுன்னா வைக்கலாங்க. நான் அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரம் வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கிட்ட கிட்ட வச்சதுனால ஃபுல்லாக நிழலாக இருக்கிறனால எந்த செடி வச்சாலும் அந்தளவுக்கு வந்து கிளம்பி வரமாட்டேங்குது. இன்னொரு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா வச்சோம்னா என்னால் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து முடியாது. இருக்கிற வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிறனால அந்த ஆசையை அப்படியே விட்டாச்சு.
சாப்பிட வரலாம் செல்லம், அம்மா கூப்பிடுவாங்க, இல்லைன்னா அம்மா அடிச்சிருவாங்க. ப்ளீஸ் வரலாம்.
இன்னொரு வாட்டி காதில் விழல கூப்பிடு, கதவை தட்டி கூப்பிடு, வர சொல்லு, கூப்பிடு போ. அழகா சொல்லு, அக்கா வா சொல்லு, போ. ம்.
குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட மாட்டேன், எனக்கு தண்ணி சாதத்துக்கு மீன் குழம்பு அதில் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி அவன் கேட்டான். அவனுக்கு மட்டும் தனியாக பவுலில் சாதம் போட்டு தண்ணி ஊற்றி கொடுத்துட்டேன். மீன் குழம்பு தனியாக தொட்டுக்கிறதுக்கு கொடுத்துட்டேன். அவனுக்கு இதுமாரி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கார குழம்பு வைக்கிற அன்றைக்கெல்லாம் தண்ணி சாதம் தான் வந்து சாப்பிடுவான். அப்புறம் அந்த தேங்காய் துவையல்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. தண்ணி சாதத்துக்கு தேங்காய் சட்னியோ துவையலோ அரைச்சி கொடுத்தோம்னா அதுவும் விரும்பி சாப்பிடுவான். இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா குளுமையாக அந்த பழைய சாப்பாடு, அதுக்கப்புறம் கூழ்லாம் வந்து அடிக்கடி வந்து கொடுக்கணும். பசங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டேன். நாங்கள் சாப்பிடும்போது வந்து சில்கி எங்கேயும் வெளியில் போயிருந்ததுங்க, ஆளை காணும். அதுக்கப்புறமா வந்ததுக்கப்புறம் தான் சில்கிக்கு வந்து சாப்பாடு வச்சு அது வந்து சாப்பிட்டுடுச்சு. சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் போய் நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சாதனா ஈவினிங்காக வந்து ஏதாவது செஞ்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு இது வந்து பண்ணிகிட்டு இருந்தா. ஆனால் அவள் என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னு எனக்கு வந்து தெரியல. நான் ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக வந்து ஆலு பரோட்டா செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா டேஸ்ட் பண்ணுறதுக்கு. சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஆலு பரோட்டா நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருந்தது. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமையல் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஏதாவது வந்து ட்ரை பண்ணுறா செய்கிறா, நல்லா இருக்குதானா. சாதனா வெற்றி ரெண்டு பேரும் தான் வந்து சேர்ந்து இந்த ஆலு பரோட்டாவும் சப்பாத்தி வந்து பண்ணியிருக்காங்க. அவனுக்கு ப ஆலு பரோட்டா வேணான்னு சொல்லிட்டு சப்பாத்தி வேணும்னு சொல்லி அதில் வந்து ஜாம் வச்சு ரோல் பண்ணி வந்து கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. வீடியோ வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. வெற்றிக்குட்டி நல்ல மூடில் இருந்தானா அக்கா கூட சேர்ந்துட்டு எதனாவது வந்து ஹெல்ப் பண்ணுவான். இல்லாட்டினா அப்படியே ஆப்போசிட்டாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவான். அவளை அடிக்கிறது போகிறதுட்டு ஏதாவது வந்து பண்ணிட்டு தான் இருப்பான். ஏதோ நல்ல மூடில் இருந்திருக்கிறான், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறான். அவள் சப்பாத்தி போடுறான், ஆலு பரோட்டா போடுறேன்னு சொல்லிட்டு அடுத்து இப்படி கொஞ்சம் இப்படி பண்ணிட்டேன். இனிமேல் இதை வந்து நான் க்ளீன் பண்ணணும். பசங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் இருந்தாங்கங்க. நான் நல்லா இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். இன்றைக்கி வந்து பொழுது வந்து இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.